என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது சந்தோஷம் அடையத்தான் செய்யும். ஏனென்றால் ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்கிவிட்டது. என்ன கருப்பா இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு என்னை சந்தோஷமடைவாய் என்று சொல்கிறாயே என்று. என் குழந்தையே, நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ என் வார்த்தைகளை கேட்காமல் தள்ளிவிட்டு செல்வாயானால் யாருக்கோ நடக்க வேண்டிய விஷயம், எங்கோ செல்ல வேண்டிய விஷயம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனையும் மறந்து விடாதே. ஏறக்குறைய நீயும் இதே சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை உன் அப்பன் கருப்பன் எந்த சூழ்நிலையிலிருந்தும் காப்பாற்றுவேன் என்பதனால் இந்த நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதுதான் உண்மை. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விடுவேன். அதுதான் உண்மை. அதனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே கருப்பனின் வார்த்தைகளை கேட்டுவிடு. நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் புட்டு புட்டு வைத்து கொண்டிருக்கின்றேன். யார் சுடுகாட்டு பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இதற்கெல்லாம் முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் என்னதான் பணம் இருந்தாலும், எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தாலும், செல்வம் அள்ளி அள்ளி கிடைத்தாலும் சரி, ஆனால் இந்த ஒன்று மட்டும் இல்லை என்றால் அதுவெல்லாம் இருந்தும் உனக்கு எந்த பலனும் கிடையாது. ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கட்டும், ஆசைப்பட்ட செல்வங்கள் உன்னை வந்து சேரட்டும், நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு அமையட்டும். ஆனாலும் நான் சொல்வது மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக நீ எக்காலத்திலும் இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் மேலும் மேலும் கஷ்டத்திற்குள் தான் சிக்கிக் கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் ஒருவரினுடைய உடல் நலம். யார் ஒருவருக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனம் இல்லையோ, எப்படியோ அது இருந்துவிட்டு போகட்டும், நம் வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி முயற்சிப்பதோ அல்லது எந்த விஷயத்திலும் பொய் சொல்வதோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் செய்து கொண்டிருக்க கூடாது. இப்பொழுது உனக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாகவே நல்லபடியாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனத்தை செலுத்தாமல் மற்ற விஷயங்களை அடைவதையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு ஒருவர் செயல்படுகிறார் என்றால் நிச்சயமாக அது அவர்கள் வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. என் குழந்தையே, உடல் நலம் என்பது எல்லோருக்கும் நிச்சயமாக அதிகமாக பேண வேண்டிய ஒரு விஷயம். நீ எந்த ஒரு உடற்பயிற்சிகளும் சரி, எந்த இடத்தில் சென்று அதிகமாக படித்தாலும் சரி, கடைசியில் உனக்கு தெரிய போவது என்னவோ இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றிகள்தான். நீ உணரப்போவது எல்லாமும் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கைதான். அப்பன் சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு உன்னுடைய உடல் நலத்தை நல்லபடியாக எப்பொழுதும் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் ஒரு எல்லையை மீறி செல்லும் பொழுது, எல்லாம் நம் கையை மீறி நடக்கும் பொழுது, அந்த நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ பார்ப்பது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் நடக்கிறது. ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமோ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீது எப்பொழுதுமே துன்பங்களும் சோதனைகளும் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மை என்பதனை புரிந்து கொண்டு அப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்பதனை சற்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, கருப்பன் உன் வாழ்க்கையில் கண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் இருக்கிறது, ஆனால் நிம்மதி என்ற மற்றும் ஒன்று இல்லை. சந்தோஷமாக ஒருவரிடத்தில் சிரித்து பேசி எத்தனை நாட்கள் ஆயிற்று என்று சற்று சிந்தித்துப் பார். அதாவது போலியாக சிரிப்பதற்கும் நாம் உண்மையாக மற்றவரை பார்த்து சிரிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீ உண்மையாக எப்பொழுது யாரை பார்த்து சிரித்தாய் என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் வெவ்வேறு விஷயங்கள். அதனால் இதையெல்லாம் குழம்பிக்கொண்டு எப்பொழுதும் நீ வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்காதே. எல்லா நிலையிலும் நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேரும் நல்லபடியாக இருப்பார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான வெற்றியையும் நீ பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் நான் சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களுமே நமக்கு இதையும் தாண்டி வந்து நம் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் மிகவும் கடினமான நாட்கள். அந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் களைந்தெடுத்து அதையெல்லாம் வெளியில் தூக்கி எறிந்துவிட்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க முன் வந்திட வேண்டும். சரி கருப்பா, மரணப்படுக்கை அதாவது சுடுகாட்டு பயணம் யாருக்கு தயாராக இருக்கிறது என்று தானே கேட்கிறாய்? என் குழந்தையே, யார் ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிப்பதிலும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதிலும் அதிகம் கவனம் செலுத்திவிட்டு தன்னுடைய உடலை கவனித்து கொள்ளாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அந்த பயணம் தொடங்கிவிட்டது என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் இப்படி சொன்னாலாவது எல்லோருமே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தன்னுடைய உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துவார்கள் அல்லவா? தன்னுடைய உடல் நலத்தில் தனக்கான உண்மைகளை பெற நினைப்பார்கள் அல்லவா? எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலுமே இன்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் யாரும் யாருக்கும் செய்திட முன்வருவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, எல்லோருக்குமே மற்றவர்களை பார்த்து பார்த்தே நேரம் போய்விட்டது. அவர்களுக்கு அந்த நிலை இந்த நிலை என்று சொல்லி அதை எண்ணி பொறாமை கொண்டும் அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருந்து இருந்தே பாதி பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. இப்படியெல்லாம் இருந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிசமமாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும். எப்பொழுது தன்னுடைய உடல் நலத்தின் மீது ஒருவருக்கு அக்கறை வந்து விடுகின்றதோ அப்பொழுதே புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக சட்டென்று ஒரு நொடியில் இந்த பயணத்தை தடுத்து நிறுத்தி உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை நான் என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுக்க நினைக்கின்றேன். நான் எல்லா விஷயங்களிலும் உன்னை தெளிவுபடுத்தி அமர வைக்க நினைக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலுமே அந்த விஷயத்திலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். உடல் நலனில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்றால் ஒட்டு மொத்தமாக அத்தனை விஷயங்களையும் ஸ்தம்பிக்கச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக நம்பினால் போதும். மன உறுதியோடும் மன வலிமையோடும் நான் எப்பொழுதும் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு மனம் நிறைய தைரியத்தோடு நீ இருந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வந்து விடாது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது சொல்வது போலத்தான். எப்பொழுதும் இறுக்கமான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்காமல் சந்தோஷமான மனநிலையோடு இருக்க வேண்டும். எதிரில் வருபவன் எதிரியாகவே இருந்தாலும் உன் முகத்தில் புன்னகை என்ற ஒன்று எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை உன்னால் சரி செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப் பார். இன்று இந்த நே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டதனால்தான் கருப்பனிடத்திலிருந்து இது போன்ற செய்தியை நீ கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்கிறாய். அப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எந்த ஆபத்துக்களானாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். மற்றவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து ஆனால் நிச்சயமாக உடனிருந்து அந்த வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது அத்தனையும் உண்மை. அவரவர் மனநிலையினால் அவர்கள் கெடுதலை தன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவது போல இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற ஒருவர் இந்த சோதனையில் நிச்சயமாக தான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் இழந்துவிடப் போகின்ற நேரம் வரப்போகிறது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்ட அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையின் மீதும் அக்கறை கொண்டிருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் நினைப்பதும் நடத்துவதும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானது. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானது. உன்னோடு இருந்து நான் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கவனித்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய எதிரியானவன் அங்கு உனக்கு செய்த துரோகத்திற்கும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று அவன் எண்ணிய எண்ணத்திற்கும் தரமான பதிலடியை தாயானவள் கொடுத்திருப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நான் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ, என்ன விஷயங்கள் எல்லாமும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேனோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக மாறத்தான் போகின்றது. உனக்கே உனக்கான நன்மைகளை நல்ல மாற்றங்களோடு கொடுக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனம் இல்லாமல் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக நாளைய பயணம் தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்கவில்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உண்மை இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைத்தால் அழிந்து விடுவாய் என்பது. யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அது பொருந்தும். உண்மையான அன்பு இல்லாத இடத்தில் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதே நடக்காது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்து விட்டது என்று நான் நம்புகிறேன். என் குழந்தையே, சுடுகாட்டு பயணத்தை நீ தவிர்த்து விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் யாரெல்லாம் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இது போன்ற நாட்களில் தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கு இது போன்ற ஒரு நல்ல விஷயம் நடக்கத்தான் செய்யும். அதை அவர்கள் விட்டுவிட ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ உன்னுடைய மனதையும் கட்டுப்படுத்தி உன்னுடைய உடலையும் உன்னுடைய அனைத்து விதமான சூழ்நிலைகளுக்கும் ஏற்றவாறு பழக்க கற்றுக்கொள். வெயிலிலும் மழையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது போல வேறு யாரும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. என் குழந்தையே, கருப்பனின் உத்தரவுப்படி இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை செயல்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதனை மறந்து விடாதே. தன்னையும் தன்னுடைய உடலையும் கவனித்து விட்டால் வாழ்க்கை உன்னை பல காலம் இங்கே தங்கி இருக்கச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.